சுரேஷ் சார், இந்த மைக்கை பயன்படுத்தலாமா?
நீங்க கையில வச்சுட்டு பேசுங்க.
இதானா?
ரெண்டு இருக்கா?
ரெண்டு இருக்கு.
ஒன்று வச்சுருக்கேன்.
தமிழவன் மேலும் சிவசு உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். தமிழவன் சிறுகதைகளில் இடம் ஒட்டுமொத்தமாக ஏறக்குறைய 1917 நமக்கு சிறுகதை வரலாறுபடி முதல் சிறுகதை தொகுப்பு வெளியானது. ஒரு 110 வருஷத்தில் தமிழவனுடைய சிறுகதைகளுக்கான இடம் எங்கே அவருடைய கதைகளை பொருத்துறது என்கிற தன்மையில் தான் இந்த கட்டுரை எழுத நினச்சேன். ஆனால் அப்படி வரலை. என்ன அப்படின்னா, தமிழவன் சிறுகதைகள் வித்தியாசமானது. காலையிலேருந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, வித்தியாசமானது வித்தியாசமானது. என்ன வித்தியாசமானது? எந்த வகையில் அது வித்தியாசமானது? ஏன் அது வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான முழு நாள் கூட்டம் தான் இது. இப்போ பேச்சாளர்கள் ஒவ்வொருத்தருமே தமிழவன் கதைகளை பற்றி பேசும்போது தமிழவன் கதைகளுடைய அந்த ஸ்டாண்டர்ட்லேயே பேசுகிறத நாம் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆக்சுவலாக ஏறக்குறைய இது எப்படின்னா, ஜமாலனும் எஸ்என்மும் பேசுகிற மாதிரி தான் எல்லாருடைய பேச்சும் இருக்கிறதா பார்க்குறேன்.
நான் இன்னும் பேசவே இல்லை.
அந்த காலத்துல கேட்டதுனால.
முன்னாள் மாணவன்.
இது ஏறக்குறைய அதை வந்து உடச்சி விட்டால் தான் இந்த அரங்கம் வந்து வேற மாதிரி போகும். தமிழவன் கதைகளை வாசிக்கும் போது நமக்கு நிறைய சிக்கல்கள் வருது. ஏன் அந்த சிக்கல்கள் வருது, எப்படி நம்ம அதை புரிஞ்சிக்கிறது, அந்த மாதிரியான கட்டுரையாக தான் நான் இதை எழுத முயற்சி பண்ணேன். அவரோட ஒட்டுமொத்தமான கதைகள் எப்படி இருக்குது. இப்போ ஏறக்குறைய 1917 முதல் சிறுகதை தொகுப்பை வ.வே.சு. ஐயர் தன்னுடைய சொந்த பதிப்பகத்தின் மூலமாக வெளியிடுறார். அப்போ அவருக்கே தமிழ் வாசகர்கள் மேலே ஒரு நம்பிக்கை இல்லை, இந்த கதை பல பேருக்கு புரியாது அப்படின்னு நம்புறாரு அவர். ஏன்னா இது புது எழுத்து. ஒருவேளை ஆங்கிலம் படித்தவர்கள் சிறுகதை என்கிற அந்த வடிவத்தை அப்போ புரிஞ்சிருக்கலாம். அப்போ பிறருக்கு இந்த வடிவம் வந்து புதுசு அப்படின்னு சந்தேகப்படும்படியாக இந்த சிறுகதை என்கிற வடிவத்தை வ.வே.சு. ஐயர் காண்றார். அதனால் அவர் என்ன பண்றார் அப்படின்னா, ஒவ்வொரு கதைக்கும் கீழவும் சூசிகை கொடுக்குறார். ஒரு குறிப்பு ஒன்று எழுதியிருப்பார். இந்த கதை என்ன சொல்ல வருது அப்படின்னா இதை பற்றி தான் நான் எழுதியிருக்கிறேன். ரெண்டாவது, அவரே இந்த சூசிகை ஏன் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு விளக்கமும் எழுதியிருக்கிறார். இந்த சூசிகை என்ற முன்கதை சுருக்கத்தை படிக்காமல் கதைகளை துவக்கி படித்தால் சுவை அதிகமாக தெரியும், இது உண்மைதான். ஆனால் ரீதி புதிது. இது வந்து ரீதி புதிதாகையால் சிலருக்கு விளங்காமல் போனாலும் போகலாம் அப்படின்னு அவர் வந்து விளக்கம் சொல்றாரு. ஏன் நான் இந்த சூசிகையை சேர்த்திருக்கிறேன் அப்படின்னு. உண்மையிலேயே இந்த மாதிரி சூசிகை அவரோட கதைகளுக்கு தேவையே படாது. நீங்கள் 100 வருஷத்துக்கு முன்னாடி அவர் எழுதியிருந்தாலும் கூட அப்போ படிக்கிறவங்களுக்கு கூட அந்த கதை ரொம்ப எளிமையாக தான் புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு சிறுகதை அப்படின்னு நம்ம அவரோட கதைகளை எடுத்துக்கிட்டோம்னா அந்த குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை மட்டும்தான் ஏறக்குறைய அந்த வடிவத்துக்குள்ளே வரும். மற்றதெல்லாமே ஏற்கனவே இருக்கிற கதைகளை வேற மாதிரி அவர் எழுதி தான் பார்த்தார், கதைகளை தான் திரும்ப எழுதினார் அவர். அது சிறுகதையாக வரல அப்படிங்கிறதெல்லாம் பிற்காலத்தில் நிறைய பேர் அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. உண்மையிலேயே சூசிகை யாருடைய கதைக்கு தேவைப்படுதுன்னா தமிழவன் கதைக்கு தான் தேவைப்படுது. இப்போ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு தியரிட்டிக்கலாக தான் அவருடைய கதைகளை மறுபடியும் மறுபடியும் கணத்தை கூட்டிக்கிட்டே போகிறாங்க. இப்போ எத்தனை பேர் அந்த புத்தகத்தை வாங்கி படிப்பாங்கன்னு வேற தெரியல. ஏன்னா தமிழவன் கதைகளை வந்து எளிமைப்படுத்தி பேசணுங்கிறதான் என்னுடைய விருப்பம். ரொம்ப எளிமைப்படுத்தணும், அது ஒன்றும் கிடையாது, ரொம்ப கடினமானதெல்லாம் கிடையாது. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கோட்பாட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் தமிழவன் கதைகளை பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு பொது வாசகனுக்கு வரவே வராது, வெறும் அந்நியமாகவே தான் இருக்காது. நீங்கள் அப்படி பார்க்கும்போது இப்போ வாவேசு ஐயர் அவர் கதைகள் மேல் நிறைய விமர்சனம் இருந்தாலும் அவர் செய்த முயற்சி வந்து ரொம்ப முக்கியமானது. ஆக்சுவலாக அந்த ஒரு முயற்சியை தமிழவன் தன்னுடைய கதைகளில், அதாவது வடிவம் ரீதியாக செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அது என்னன்னா, இப்போ தமிழவன் கதைகள் நமக்கு பிடிபடாலும் போனாலும் கூட 92ல் முதல் சிறுகதை தொகுப்பு வருது. ஏற்கனவே 30 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ முதல் சிறுகதை தொகுப்பு எல்லாருக்கும் புரியுமா அப்படின்னா அதே ஸ்டாண்டர்டில் தான் அவருடைய 5வது சிறுகதை தொகுப்பும் இருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம். வாசகரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒரு சவாலாக இருந்தாலும் கூட, ஆனால் அந்த அந்த ஸ்டாண்டர்டு அந்த முதல் சிறுகதை தொகுப்புக்கும் இப்போ இந்த 5வது சிறுகதை தொகுப்பானது இறந்து போனவன் பேசிக்கொண்டே இருந்தான் என்கிற அந்த சிறுகதை தொகுப்புக்கும் ஒரே அந்த கதை சொல்லும் முறையை அவர் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இதை பார்க்குறோம். என்னென்ன இவரோட மையமாக இவரோட கதைகளை எப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, தமிழவன் கதைகளை வாசிக்கிறதுல நிறைய சுதந்திரம் இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு கதை புரியுது, நான் இப்படி தான் இதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா யாரும் அதை கேள்வி கேட்க முடியாது, தமிழவனே கேட்க முடியாது. நான் ஒன்றும் அப்படி எழுதலை அப்படின்னு தமிழவன் தன்னுடைய கதைக்கு உரிமை கோர முடியாது. இப்படி பல்வேறு வாசிப்பு சுதந்திரம் தமிழவன் கதைகள்ல இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அது ஒரு ஒரு மாதிரி அது புரியுது. அப்போ தமிழவன் ஒவ்வொரு சிறுகதையுமே விவரிக்க இயலாத உள்ளடுக்குகள் அதுக்குள்ள இருக்கு. தமிழவனே உடைத்து பேசினால் ஒழிய அந்த கதைகளுடைய இந்த உண்மையான அந்த அர்த்தத்தை நம்ம விளங்கிக்க முடியாது. இந்த கட்டுரையே வந்து அனுமானத்தின் மேலே எழுதப்பட்டது தான். இது எல்லாமே அனுமானம் தான். எனக்கு இப்படி புரிஞ்சது அப்படின்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அடுத்தது ரெண்டாவது, இவருடைய புனைவுக்குள்ள நிறைய இந்த உருவகம், குறியீடு இதெல்லாம் கவிதைக்குள்ளே தான் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். இவர் வந்து ஃபிக்ஷனுக்குள்ளேயே அதை நிறைய பயன்படுத்துகிறார். உருவகம், குறியீடு, படிமம், தத்துவம், வரலாறு, தொன்மம், கோட்பாடு, இந்த மாதிரி நவீன எழுத்துக்குரிய, அதாவது கட்டுரைகளில் பயன்படுத்தக்கூடிய எல்லா கச்சா பொருளையும் இவர் வந்து கதைகளில் பயன்படுத்துகிறார். அதனால தான் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய புனைவு அல்லாத எழுத்தை படித்தாதான் இவருடைய புனைவுக்கான எழுத்து வந்து புரியும். இப்போ யார் அப்படி மெனக்கெடுவாங்க? இப்போ தமிழவன் கதைகளை 4-5 முறை வாசித்தாதான் உங்களுக்கு புரியும் அப்படின்னும் போது, இந்த மாதிரி எங்கேயாவது பேசக்கூடிய ஒரு சூழல் அமையும் போதோ இல்லை எழுத வேண்டிய ஒரு தேவை இருக்கும் போதோ மட்டும்தான் அதை வந்து பயன்படுத்த வேண்டிய அவசியம் வரும். அப்போ பொது வாசகன் இது மாதிரி 4-5 முறை அவன் வாசிக்கிறதுக்கு இன்னைக்கு பொறுமை இருக்கா என்ன? கதைகளுடைய வடிவம் வந்து மாறிக்கிட்டே வருது. நுண்கதைகள் வரைக்கும் இன்னைக்கு வந்துருச்சு. ஆனால் ஒரு வாசகன் தமிழவன் கதைகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த குறைந்தபட்ச அறிவு வந்து தேவைப்படுது. அடுத்தது, ஒவ்வொரு வாசிப்புலையும் ஒரு புதுசான ஒரு அர்த்தம் வந்து கிடைக்கும். அப்போ கதை மாறிடுச்சா அப்படின்னா இல்லை, உங்களுடைய வாசிப்பு தன்மை வந்து மாறி இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் இன்னும் கூடுதலாக அவருடைய எழுத்தை புரிந்து கொள்வதற்காக உங்களை நீங்கள் வந்து மேம்படுத்தியிருக்கிறீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவரோட கதை வந்து அப்படியே தான் இருக்குது. அடுத்தது நான்காவதாக, படைப்பாளியின் அனுமானத்தையும் கடந்து வாசகர்கள் அவர் கதைகளுக்கான எல்லைகளை விரித்து கொண்டே செல்கின்றனர். இப்போ தமிழவன் அவர் கதைகளுக்கான அர்த்தத்தை அவர் உருவாக்கவில்லை. இப்போ படிக்கிறவங்க தான் தங்களுக்கு அது என்னவாக விளங்குகிறதோ அல்லது புரிகிறதோ அந்த அர்த்தத்தை பேச்சாகவும் கட்டுரைகளாகவும் தொடர்ந்து பேசிக்கொண்டும் எழுதி கொண்டும் இருக்கிறார்கள். அப்ப அர்த்தம் என்பது தமிழவன் கதைகள்ல நிலையானதாக இல்லை. அடுத்தது, இந்த மையத்தை தகர்த்தல் என்கிற ஒரு தன்மை இருக்குது. இது எப்படி அப்படின்னா, மையத்தை தகர்த்தல் கூட கடைசியில் ஒரு மையமாக போய் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ மையத்தை தகர்த்தல் தான் அதனுடைய மையமே. இப்படி ரெண்டு விதமான கதைகளையும் தமிழவன் தன்னுடைய கதைகள்ல எழுதியிருக்கிறார். ஒற்றை மையத்தை தகர்க்கிறது, இந்த தகர்ப்பதின் மூலமாக ஒரு மையத்தை உருவாக்குறது என்கிற தன்மையும் தமிழவன் கதைகள்ல இருக்கு. அடுத்தது, இப்போ தமிழவன் கதைகளை புரிஞ்சுக்கிறதுல என்ன சிக்கல் அப்படின்னா, கதாபாத்திரங்களுக்கான உரையாடல் மிக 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 குறைவு. அவரோட கதைகள் கதை சொல்லி தான் தொடர்ந்து தன்னுடைய கதைகளை சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்போ கூற்று முறை, தன்னிலை கூற்று முறைக்கு அவருடைய கதைகள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தர்றதுனால அது ஒற்றை தன்மை உடைய ஒரு பிரதியாக மாறுது. இதை வந்து நம்ம ஒரு சிக்கலா பார்க்கறதா இல்லை தமிழனுடைய அடையாளமே இதுதான், அவருடைய பாணியே இதுதான் அப்படின்னு எடுக்கிறதாங்க எனக்கு புரியல ஆக்சுவலா. இப்படி ஒரு இந்த தொகுப்பை வச்சு நம்ம பார்க்கும்போது ஏற்கனவே 4 தொகுப்பை வச்சு ஏற்கனவே ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அதனால் இந்த கட்டுரைக்காக நான் 5வது தொகுப்பான இந்த இறந்து போனவன் பேசிக்கொண்டே இருந்தான் என்கிற அந்த தொகுப்பை மட்டும்தான் இப்போ பயன்படுத்தியிருக்கேன். இப்போ முதல் கதை ஏற்கனவே தூரம் என்கிற கதையை மரியாதைக்குரிய அவர் ராஜா அவர்கள் ஏற்கனவே பேசியிருக்கிறார். அவர் பேசின அந்த அர்த்தத்தில் நான் புரிஞ்சிக்கல. அதை இது என்ன அப்படின்னா, இந்த தூரம் என்கிற கதையில ஒரு நினைவின் மூலமாக ஏற்கனவே மறந்து போன ஒருத்தனை மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறது. இப்போ தன் நினைவுகளின் வழியாக விஸ்வநாதின் ஸ்தூல உடலை பார்த்துவிட தொடர்ந்து முயன்று கொண்டே இருக்கிறான் ஒருவன். அவன் தான் அந்த கதை சொல்லி. அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத அந்த கதை வந்து சொல்லுது. அப்போ அந்த சாத்தியம் என்பதுதான் பன்முகத்தன்மை வாய்ந்ததாக இதுல இருக்கு. ரெண்டாவது, இதுல வரக்கூடிய அந்த 2 பேர் யாரு, அந்த ஒருவன் யாரு, விஸ்வநாதன் யாரு அப்படின்னா, இதுல விஸ்வநாதன் என்பவன் தமிழவனுடைய நிழல் தான். ஏன்னா விஸ்வநாதனுக்கு நீட் சேவை தெரிந்திருக்கிறது. இப்ப தமிழவனை ரொம்ப நெருக்கமாக உணர்ந்தவர்கள் கண்டிப்பாக அவருடைய கதாபாத்திரங்கள்ல தமிழவன் ஏதோ ஒரு வகையில ஒரு கதாபாத்திரமாக தொடர்ந்து பயணம் செய்வதை நம்மால புரிஞ்சிக்க முடியும். அடுத்தது, தமிழவன் புனைவுகளில் புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன சிக்கல்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது, கதாபாத்திரங்களுக்கு இடையிலான அந்த விரிவான உரையாடலை தமிழவன் திட்டமிட்டு தவிர்க்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். இது என்ன அப்படின்னா, கதை சொல்லியின் மன விகாசங்கள் மட்டுமே புனைவுகளில் அதிகமாக வெளிப்படுகின்றன. கதை சொல்லியாக இருப்பவர் பிற கதாபாத்திரங்கள் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி கொண்டே இருக்கிறார் என்று எனக்கு தோன்றுகிறது. தமிழவன் தன் புனைவுகளை அறிவு செயல்பாட்டின் ஒரு பகுதியாக பார்க்கிறார். இப்படி எல்லா கதைகளையும் வாசிச்சவங்களுக்கு தெரியும், இந்த கதைகள் எல்லாமே அறிவு தளத்தில் செயல்படுவதை பார்க்கலாம். இது என்னுடைய புரிதலில் தான் நான் பேசுகிறேன். நான் இப்படி ஒரு கதைக்காக நம்ம பிளாட்ஃபார்ம்னு ஒரு கதை இருக்குது. இந்த கதையை இதற்கான உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதில் ஒரே ஒரு கடைசி ஒரு வரி இருக்கும். குலசேகரன் பிளாட்பாரத்தில் நிற்காமல் போகும் அந்த ரயிலின் முன் இன்னும் 10 நிமிடத்தில் தள்ளி கொடூரமாய் கொலை செய்ய போவதை யாரும் எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு அந்த கதை வந்து முடிஞ்சிடுது. அதுக்கு முன்னாடி இந்த கதைக்கு தொடர்பில்லாதது போன்ற வர்ணனைகள் விவரங்கள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கதையில வந்து முடியுது. நீங்க முதல்ல இந்த கடைசிய அடியிலிருந்து தான் நீங்க படிக்கணும். இப்போ இங்க அவர் பல்வேறு சாத்தியங்களை வந்து உருவாக்குறார். இது எல்லாமே நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். இப்போ அந்த குலசேகரன் அந்த பெண்ணை வந்து ஏன் கொன்றான், முன்னாடி இருக்கக்கூடிய அவங்களுக்கு உறவு என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அனுமானம் தான். இந்த அனுமானத்தின் அடிப்படையில் தான் நம்ம அந்த கதையை புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கடுத்து நிறைய இடைவெளிகள் இவருடைய கதைகள் இருக்கும். திடீர்னு வந்து முடிஞ்சு போயிடும். நீங்கள் ஏன் முடிஞ்சதுன்னு நம்ம யோசிக்கணும். ஓகேங்களா? இப்போ எழுத்தாளன் தன் மனைவியை விவாகரத்து செய்ததற்கும் தம்பி வீட்டின் மீது அன்பாக இருந்ததற்கும் அவன் தன் நண்பர்களால் காரணம் தேடப்படுகிறது. இப்படி ஒரு கதையை வந்து எழுதியிருக்கார். இதுதான் இறந்து போனவன் பேசிக்கொண்டே இருந்தான் என்கிற ஒரு கதை. அந்த காரணம் வந்து என்னவா இருக்கும்? இதுவும் டெக்ஸ்டுக்குள்ள நீங்க அதுதான் ஒரு 2-3 வாசிப்புக்கு பிறகு சில லீடு வந்து நமக்கு கிடைக்கலாம். அந்த அளவுக்கு பொறுமை இருந்தால் மட்டுமே இது என்னவா இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல வாசகர்களே புரிஞ்சுக்க முடியும். இப்போ முதல் வாசிப்பில் தட்டையானதாக தெரிகிறது இவருடைய கதைகள் எல்லாமே, ஒன்றுமே புரியலை அப்படிங்கிறது. ஆனால் கொஞ்சம் வாசகர்கள் மெனக்கெட்டால் அடுத்தடுத்த வாசிப்பில் அவர்களே தங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பையும் தமிழவன் கதைகள் அளிக்கிறது. அடுத்தது என்னன்னா விவாதத்தை கிளப்புறது தான் தமிழவன் கதைகளுடைய பாணியாக நான் பார்க்குறேன். இது எதுவுமே முடிவுக்கு போகாது, ஒரு ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்குறது அப்படிங்கிறது. அப்படி தமிழவன் தன் கதைகளில் ஒரு அடித்தளத்தை கட்டமைத்து விட்டு ஒதுங்கி கொள்கிறார். காற்று அப்படின்னு ஒரு கதை, ரெண்டு அக்காக்களை பற்றி ஒருவன் நினைத்து பார்ப்பதாக அந்த கதை இருக்கும். இதுல மூத்த அக்கா பயப்படுபவர்னு ஒரு வார்த்தை இருக்கும். நீங்க அதை வச்சுதான் அந்த கதையை, அந்த நாட்டை வந்து பிடிக்கணும் ஆக்சுவலா. இப்போ பயப்படுபவர்னா எதுக்கு பயப்படுறாங்க? இங்க பயம் என்பது அச்சம் கிடையாது, இங்க ஒழுக்கமாக நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. இந்த சமூக ஒழுங்கு, அதை மீறுதல் என்பது பயம் இன்மையாக வந்து பார்க்கப்படுது. இந்த மாதிரி ஒரு ஒரு கவிதைக்குரிய ஒரு அம்சங்கள், ஒரு பனி மூட்டம் போன்ற அந்த கதைக்குரிய தன்மைகள் இவரோட கதைகளில் தொடர்ந்து இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது இவரோட கதைகளில் பார்க்கறது என்ன அப்படின்னா, பொதுவாக அந்த தமிழ் சிறுகதைக்குன்னு சில வரையறைகள் இப்போ நம்ம அதை யாரும் பின்பற்றுவது கிடையாது, அது பின்பற்றணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் தொடக்க காலத்தில் ஒரு சிறுகதைன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு கிராமரை எட்கர் ஆலன் போ உருவாக்கினதாக வரலாறு நூல்களில் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது படித்து முடிக்கப்பட வேண்டும், ஒரு குறிப்பிட்ட கதாபாத்திரத்துடைய சம்பவங்களை பிரதிபலிக்கிறதாக இருக்க வேண்டும், குதிரை பந்தயத்துடைய ஓட்டம் போன்ற விறுவிறுப்பாக இருக்கணும், இப்படியெல்லாம் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்காங்க. அதில் ஒரு கோட்டு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கோட்டு என்னன்னா, சிறுகதையை பொறுத்த வரைக்கும் ஆண்டன் சக்காவுடைய ஒரு கோட்டு தொடர்ந்து எல்லாரும் பயன்படுத்துறது, தேவையில்லாத விவரணைகள் சிறுகதைக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. இவர் முழுக்க முழுக்க ஒரு தமிழவன் கதைகளில் பார்த்தீங்கன்னா இந்த தன்மை அவர் தெரிந்து ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத விவரணைகளை உருவாக்கிக்கிட்டே போவார். அந்த கதைக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லை. ஆனால் என்னன்னா இதில் ஒரே ஒரு சம்பவம் மட்டும், அடுத்த வீட்டுக்காரன் மனைவியுடன் ஓடி போனவனை பற்றி 8 காலம் செய்தி போடும் பத்திரிகையை பார்க்கலாமா என ஆசை வந்தது. இப்போ இந்த இடத்துல பொதுவாக நமக்கு இது பத்திரிகையை பார்க்கலாமா அப்படின்னாலே அது போதுமானது. அப்போ மேலே இதுக்கும் அதுக்கும் என்ன கனெக்டிவிட்டி ஆகுது அப்படின்னா, அப்போ படைப்பாளிக்குள்ள ஒரு பத்திரிகை மேலே ஒரு விமர்சனம் சொல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்து உருவாகுது. அதை கதாபாத்திரத்தின் மூலமாக இந்த இடத்துல அதை செஞ்சு முடிக்கிறாரு. ஆனால் இந்த அடுத்த வீட்டுக்காரன் மனைவியுடன் ஓடி போனேன் பற்றி 8 காலம் செய்தி போடும் பத்திரிகையை பார்க்கலாமா அப்படின்னா இதுக்கும் அந்த கதைக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. இப்படி திட்டமிட்டு சில விவரணைகளை ஒரு கதைகள் உருவாக்கும். அது வலது சட்டை பாக்கெட்டில் கைவிட்டு பணத்தை கொடுத்து விட்டு கடைக்கு வெளியில் வந்தான் அப்படிங்கிறது. வலது பக்கம் இருக்கக்கூடிய சட்டை பாக்கெட்டில் கைவிட்டு பணத்தை கொடுத்து விட்டு கடைக்கு வெளியில் வந்தான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கு. இது வந்து உதாரணம் தான். இதுபோல் ஒவ்வொரு கதையிலுமே நிறைய அந்த பழமையான அந்த மரபை மறுதளித்தல் அல்லது உடைத்தல் இந்த தன்மை இவரோட கதைகளில் இருக்கிறத பார்க்கலாம். அடுத்தது இந்த ஈழ பிரச்சனை. ஈழ பிரச்சனையை பற்றி தனியாக எடுத்து பேசுகிற அளவுக்கு இவருடைய இந்த 5 தொகுப்புகள்லேயுமே ரொம்ப தீவிரமான கதைகளை இவர் வந்து எழுதியிருக்கிறாரு. நல்ல காலம் அது பலருக்கு அது புரியலைன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு ஒரு கதைகள் இதில் கூட இந்த தொகுப்புல கூட வானத்தை பிளக்க முத்துக்குமார் எழுப்பிய ஆதிக்குரல் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. பயங்கரமான ஒரு அரசியல் பிரதி அது. இவர் வந்து அனுமானம் செய்கிறார், அது ஒரு சமிஞ்சையாக பார்க்கிறார். முத்துக்குமாரின் மரணம் என்பது பிரபாகரனின் மரணத்துடைய ஒரு சமிஞ்சையாக தான் இந்த கதையில வந்து வெளிப்படுது ஆக்சுவலா. இப்படி அடுத்தது இந்த நர்ஸ் வரவில்லை அப்படின்னு ஒரு கதை, இதுவும் ஒரு தீவிரமான ஒரு அரசியல் பிரதி தான். இதில் வந்து பிரேம் கவுட்னு ஒரு பழங்குடியின தலைவனுடைய பற்றின கதை தான் இது. ஆக்சுவலாக இது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. இது யாருன்னு எனக்கு தெரியல, கர்நாடகாவை சார்ந்தவர்னு மட்டும் தெரியுது. ஒரு பழங்குடியினத்தை சார்ந்தவர். ஒரே ஒரு கவிதையின் மூலமாக செல்வாக்கு பெற்ற அவர் தன்னை மட்டுமே வளர்த்துக் கொள்கிறார். ஆனால் தான் சார்ந்த இனத்துக்கு அவர் ஒன்றுமே செய்யவில்லை. இப்போ அது யாருன்னா இங்கே தமிழ்நாட்டில் கூட பல பேர் கூட அந்த கதையை வந்து பொருத்தி பார்க்கலாம்.
இது என்னன்னா, இந்த பேர் யாருன்னு தெரியாத வரைக்கும் தான் இவருடைய கதைகள் இந்த பல அர்த்தங்களை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதனால் இந்த மாதிரியான இடங்கள் தான் தமிழில் கொஞ்சம் குறைவாக இருக்கு. இது இந்த தன்மையிலான இடங்கள். அதை தமிழவன் தன்னுடைய புனைவுகளின் மூலமாக நிரப்புறார் அப்படின்னு தான் பார்க்குறேன் நான். அடுத்தது தமிழவன் இந்த உணர்ச்சி எமோஷன்ஸுக்கு பெரும்பாலும் தமிழவன் கதைகளில் இடமே கிடையாது. இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். தமிழ் சிறுகதைகள் இந்த தன்மைக்கு பலர் வந்து முக்கியத்துவம் கொடுத்து வரக்கூடிய சூழலில் அதை உடைக்கக்கூடிய பல கதைகளை அவர் எழுதியிருக்கார். இந்த கடைசி ஒரு கோட்டோட இந்த கட்டுரையை முடிச்சுக்கிற கட்டுரையில் இன்னும் கொஞ்சம் விரிவாகவே எழுதியிருக்கிறேன். ஒரு ஜெயமோகனுடைய ஒரு முக்கியமான ஒரு கோட்டு, எழுதும் கலை என்கிற ஒரு நூலில், சிறுகதை வாசகனிடம் எதையாவது சொல்வதற்காக உருவான வடிவம் அல்ல, வாசகன் வாசகனை கதையில் பங்கெடுக்க வைப்பதற்காக உருவான வடிவம். வாசகனை எந்த அளவுக்கு கற்பனை செய்ய வைக்கிறதோ அந்த அளவுக்கு சிறுகதை வெற்றி பெறுகிறது. இந்த கோட்டு இருக்குதுல்ல, அவர் எப்படி உருவாக்கினார்னு தெரியல, முழுக்க முழுக்க இது தமிழவன் கதைகளுக்கு பொருத்தமான ஒரு கோட்டு. அப்போ இந்த கோட்டின்படி தான் தமிழவனுடைய கதைகள் வந்து இருக்கு. இன்னைக்கு கூட பலருக்கு புதுமை பித்தன் கதைகள்ல புரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. ஆக்சுவலாக அந்த சிக்கல்கள் உள்ளவர்களால் புதுமை பித்தன் கதைகளையே வந்து புரிஞ்சிக்க முடியல அப்படின்னும் போது தமிழவன் அவர்களுக்கு அந்நியமாகத்தான் தெரிவார். நன்றி.